ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில மல்லிக்கு வந்து பயங்கர அவமானங்கள் எல்லாமே நடந்திருக்கு. மெயினாக வந்து விஜய் மூலியமா தான் அதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் என்னதான் இருந்தாலும் ஒரு ஈவு இறக்கம் அப்படிங்கிறது சுத்தமாவே இல்லாம அவங்களுக்கு ஒரு விதத்துல வந்து ரத்தத்தை, அவரோட ரத்தத்தையே வந்துட்டு கொடுத்து உதவுன விஜய் வந்துட்டு அவங்க வந்து தலை குனிஞ்சிட்டு அழுதுட்டு போகும்போது வந்து ஒரு ஆறுதலா கூட ஒண்ணுமே பேசாம அனுப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க வெண்பா பாப்பாக்காக அவர் வந்து மல்லிக்கு வந்து கால் பண்றாரு. அப்பவும் அவருக்கு வந்து ஒரு துளி கூட நம்மளுக்காக இருந்த பொண்ணு அப்படின்னு நினைச்சு பார்க்கல அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து பாபு அண்ணா பாக்குறாரு. பார்த்தாலும் அந்த போனை அட்டன் மட்டும் பண்றது கிடையாது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மல்லிக்கு வந்து இன்னொரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியே ஆகணும், அவர் பட்ட அவமானத்துக்கெல்லாம் அதுதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே எடுத்துட்டாரு. ஸோ அதுக்காக வந்து தலகரை கூப்பிட்டு அந்த அவங்க கிட்ட பேசி அண்ட் அவங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்லயும் பேசி அவங்க நாளைக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி மல்லிகிட்ட சொல்றாரு. மல்லி சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, ஸோ அந்த மாதிரி தான் இருக்காங்க. என்னதான் அவங்க என்ன சொன்னாலும் வந்துட்டு உனக்கு வந்து அவங்க வீடு தவிர அந்த குழந்தை உனக்கு பிடிச்சிருந்ததாவே இருக்கட்டும், அந்த வீடு வசதியாவே இருக்கட்டும், ஸோ அந்த வந்து அந்த இது அட்மாஸ்பியர் எல்லாமே உனக்கு பிடிச்சதா கூட இருக்கட்டும், அதை விட வந்து அண்ணா வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து அவமானப்பட்டுட்டு இப்போ இன்னொரு வீடு, அதாவது கிராமத்தையே தாண்டி இப்போ வேற ஒரு ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ அது எந்த ஒரு இன்சல்ட் தெரியுமா எனக்கு, ஸோ எனக்காக நீ யோசிச்சுதான் ஆகணும். இதுல வந்து என்னன்னா இப்போ விஜயா இல்ல இவங்க வீடாங்கிறத விட வெண்பாவா அண்ட் பாபு அண்ணாவா அப்படிங்கிற மாதிரி தான் மல்லிக்கு வந்து கொஸ்டின் மார்க்ல போயிட்டு இருக்கு. ஸோ வெண்பா வேணும்னா பாபு அண்ணா வேண்டாம், பாபு அண்ணா வேணும்னா வெண்பா வேண்டாங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ வந்து பாபு அண்ணா தான் முக்கியம், ஆமா கரெக்டு தான் அவர் சொல்றதெல்லாம் சொல்லி தான் அவங்க வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் டைம் கொடுங்க அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஆனா அதுக்கு எதுக்குமே வந்து செவி சாய்க்காம வந்து பாத்தீங்கன்னா கூடி விரைவிலே வந்துட்டு உனக்கு கல்யாணம் பட்டா மட்டும்தான் வந்துட்டு இந்த தலைக்குனிவுல இருந்து நான் கௌரவமா நடக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது எந்த விதத்துலயும் ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே அப்படிதான் நினைப்பாங்க. ஸோ ஒரு குழந்தை அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல வாழ்க்கை தான் அவர் அமைச்சு கொடுக்கவும் பார்ப்பாரு, கெட்ட பையனை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாரு. ஸோ என்னதான் இருந்தாலும் மல்லிக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் கிடையாது, அவங்க வந்து நல்லா தான் வாழ்வாங்க. ஆனா வந்து வெண்பாக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த குழந்தை எப்படி அதுக்கு வந்து அந்த மல்லிக்கு கூட ஒரு நல்ல வாழ்க்கை அமையலாம், கூடி விரைவில் ஏதாவது ஒரு மாறுதல் நடக்கலாம். ஆனா வெண்பாக்கு வந்து நல்ல அம்மா கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் வந்து செகண்ட் மேரேஜ் பண்றதாவே இல்லை. ஸோ பண்ணாலுமே வந்து ரஞ்சிதா சப்போஸ் பண்ணிட்டா கூட ரஞ்சிதா அந்த அளவுக்கு நல்லா பாத்துக்க மாட்டாங்க. விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெண்பா வந்து பாத்தீங்கன்னா இப்பத்துக்கு விஜய் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிற மாதிரி, அதுவும் சிரமப்பட்டு தான் பாத்துக்கிறாங்க. இப்படியெல்லாம் பாத்துக்கணுமா, இவ்வளவு தூங்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, கொஞ்ச நாள் தானே, எப்படியாவது ஓடட்டும், அதுக்கப்புறம் விஜய் மாமா மனசுல வந்து இடம் பிடிச்சிட்டா அப்படின்னா அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வெண்பா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட நிலைமை வந்து கண்டிப்பா கொஸ்டின் மார்க்ல தான் இருக்க போகுது. கண்டிப்பா மல்லி வந்தா மட்டும்தான் வந்து ரைட் சொல்யூஷனா இருக்கும். அப்படி இல்லாட்டி அந்த குழந்தையோட வாழ்க்கை வந்து கண்டிப்பா ஸ்பாயில் ஆயிடும். ஸோ என்னதான் நடக்க போகுது, வெண்பாவா பாபு அண்ணாவா? மல்லினால சுத்தமா வந்து சாப்பாடு சாப்பிட முடியல. கனவுல எல்லாம் வந்து முழிச்சிட்டே இருக்கும்போதே வந்துட்டு வெண்பா பாப்பா வர மாதிரியும் அவங்களை தடவி விடுற மாதிரியும் இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்குறாங்க. என்ன இவங்களுக்கு கொடுமை அப்படின்னா, ராணி மாதிரி இருந்த வீட்டில் வந்து கை பசஞ்சிட்டு திரும்பவும் வந்து வெண்பா பாப்பா ஒரே ஒரு வாட்டி பார்க்குற அப்படிங்கிற மாதிரி போய் நிற்கிறாங்க. இவங்க வந்து ஆர்டர் பண்ணி இருக்கிற அந்த வீட்டில் வந்து ரஞ்சிதா ஆர்டர் பண்ணி இப்போ இவங்க கேட்குற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க காலில் விழுந்து வந்தவங்க தான் ரஞ்சிதா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அவங்க காலில் விழுகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் வந்து தள்ளி விட்டுட்டாரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நிலைமை வந்து இப்போத்துக்கு மாறாது, எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். malli வந்து விஜய் வீட்டுக்கு போனால் நல்லா இருக்குமா, இல்லை அவங்களோட ஃபியூச்சர் அவங்கள பிளான் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை பாபு அண்ணா சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.